நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கம். சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாளுக்குரிய சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த இரண்டு வாரங்களுடைய தொகுப்பாக அமைய போகின்றது. சென்ற இரண்டு வாரங்களாக எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் பாலசுப்ரமணியம் தனபாலன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டு வாரங்களுடைய தொடர்ச்சியாக இன்றைய நாளிலும் பல விடயங்களை நாங்கள் கதைக்க போகின்றோம். உங்களிடமிருந்து பல விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள போகின்றோம் என்றுதான் சொல்ல முடியும். பல விடயங்கள் தெரிந்து எங்களா எங்களுக்கு தெரியாத பல விடயங்கள், இந்த துறை சார்ந்திருக்கின்ற நிறைய விடயங்களை வந்து நீங்களுமே பகிர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். கேட்கின்ற பொழுது எனக்கே ஓ இப்படியான விடயங்கள் எல்லாம் இருக்கின்றனவா என்பது வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது. சென்ற நிகழ்ச்சியினுடைய இறுதியில் வந்து நீங்கள் ஒரு ஒரு விடயம் கூறியிருந்தீர்கள். ஒரு புத்தகத்தை வந்து எழுதி வெளியிடுவது என்பது வந்து ஒரு கடினமான விடயம் தான். அதுக்கு நிதி ஒரு பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனை, நிதி பிரச்சனை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது எழுத்தாளர்களுக்கு. குறிப்பாக இன்றைய காலத்தில் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து ஒன்று இரண்டு நூல்களுடனே வந்து நிறுத்திக் கொள்வதற்கு காரணமும் வந்து இதுதான், இந்த ஒரு நிதி பற்றாக்குறை தான் காரணமாக இருக்கின்றது. ஆனால் உங்களுடைய நீங்கள் கூறின உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக வந்து உங்களுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள். அதன் வாயிலாக இவ்வளவு நூல்கள் எழுதியிருக்கிறீர்கள். தற்காலத்தில் வந்து இந்த உதவி செய்பவர்கள் வந்து குறைவாக இருக்கின்றது. ஒரு நூலக ஒரு நூலக வடிவமைப்புக்கு ஒரு எழுத்தாளருக்கு உதவி புரிகின்ற பொழுது வந்து அவர் தன்னுடைய முழு திறமைகளையும் காட்டுவார். அதுடன் இணைந்த இன்னும் ஒரு விடயமும் கூறியிருந்தீர்கள். இந்த புலம்பெயர் தேசத்திலே வந்து இருப்பவர்கள் வந்து பல வகையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த எழுத்துத்துறை சார்ந்து பயணிப்பவர்களுக்கும் ஒரு நிதி சார்ந்த உதவி புரிகின்ற பொழுது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற இந்த ஈழத்து எழுத்தாளர்களும் வந்து வளர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். குறிப்பாக பார்த்தோமானால் ஈழத்தினுடைய அத்தனை துறைகளுக்குமே வந்து ஒவ்வொரு நாட்டிலும் வந்து மதிப்பு இருக்கின்றது. அது இந்தியா தேசமா இருக்கலாம், புலம்பெயர் தேசமாக இருக்கலாம், ஈழத்தினுடைய எல்லா கலைகள், எழுத்துக்கலையா இருக்கட்டும், இலக்கிய துறையா இருக்கட்டும், ஈழத்து சினிமா துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு துறைக்குமே வந்து ஈழத்திற்கென்ற ஒரு மதிப்பு இருக்கின்றது.
ம்
அந்த ஈழத்திலே இருக்கிற கலைஞர்களை நாங்கள் ஊக்குவிக்கின்ற பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இருக்கிறது.
இந்த எழுத்தாளர்களுடைய நிதி பற்றாக்குறை தொடர்பாக நீங்கள் கூறும் கருத்து என்ன சார்?
மிக மிக முக்கியமான ஒரு கருத்தியலை முன் வச்சிருக்கிறீர்கள். அப்போ எங்களுடைய இந்த தேசம், கலாச்சாரம், பண்பாடு, கல்வியில் வளர வேணும்னு சொன்னால் ஆக்கத்திறனுள்ள எழுத்தாளர்கள் தொடர்ந்து வர வேணும் அடுத்த சந்ததியாக. ஆக எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் நீங்கள் சொன்னது போல இலங்கையில் இருக்கிறார்கள், இப்பவும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எழுதிய நூல்களை வெளியீடு செய்ய முடியாமல் இருக்கிறார்கள், நிதி பற்றாக்குறை. ஆக இந்த நூல்களை வெளியீடு செய்ய வேண்டும். மேலும் புதிய விடயங்கள் நூல்களாக வெளிவர வேண்டும். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு சிங்கள சகோதரர்கள் அல்லது ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் ஒரு நூலை வெளியிட வேண்டும்னு சொன்னால் அவர்களுக்கு பல உதவிகளை செய்வார்கள், மத ரீதியாகவும் செய்வார்கள், தனிப்பட்ட ரீதியாகவும் செய்வார்கள். ஆனால் எங்களுடைய ஈழத்து எழுத்தாளர்களுக்கு இவ்வாறான வசதி வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய பணத்திலேயே அந்த ஆர்வத்தினால், இந்த மண்ணுக்கு சேவை செய்ய வேணும்னு ஆர்வத்தினால நூல்களை வெளியிட்டு அதில் நட்டம் போனவர்களும் பலருடைய கதைகள் இருக்கிறது. வீட்டில் நூல் அடுக்கி வச்சதும், இலவசமாக கொடுத்ததும், வேதனைப்பட்டதும், தன்னுடைய மனைவியினுடைய சங்கிலி நகைகளை விற்றும் எழுத்தாளர்கள் தங்களுடைய நூல்களை, அவ்வளவு இலட்சியபூர்வமான எழுத்தாளர்கள் நமது மண்ணில் இருந்திருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் ஒரு மிக முக்கியமான கேள்வி கேட்டீர்கள், அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இதுதான் நாங்கள் விடுகிற தவறு. இப்போ தென்னிந்தியாவிலிருந்தெல்லாம் பலர் வருகிறார்கள், ஈழத்து கலைஞர்கள் பசியோடு இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னது மிக முக்கியமான விஷயம். அப்ப பிரதேச ரீதியாக கலாச்சார உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த எழுத்தாளர்களை இனம் கண்டு கலாச்சார திணைக்களம் சில உதவிகளை செய்கிறது. அதை லிங்க் பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் பேர் கொடுக்கிறார்கள், முழுமையாக கொடுக்கறது இல்லை. அதே நேரத்தில் நூலக சேவை நிறுவனம் ஒரு இருபத்தஞ்சு புத்தகம் எடுக்கும், இந்து கலாச்சார அமைச்சர் ஒரு இருபத்து புத் இருபத்தஞ்சு புத்தகம் எடுக்கும். உள்ளூராட்சி திணைக்களங்கள் முந்தைய ஒரு அருமையான திட்டம் இருந்தது, அவை நூல்களை வாங்கிட்டு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுப்பினோம். இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு உள்ளூராட்சி திணைக்களத்துக்கும் போகணும், ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் நூலகங்களும் போகணும். அது நூலாசிரியர்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்கிறது. அப்போ இதை எங்களோட உள்ளூராட்சி திணைக்களத்தினுடைய வடக்கு மாகாணம் அது ஒரு செயல் திட்டத்துக்கு கொண்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். முந்தி இந்த திட்டம் இருந்தது. நான் சொன்னேன், சுந்தரம் டிஎல்ஆர் சார் அவர் எங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி இருந்தார், அவருடைய அந்த செயற்திட்டம். அப்போ இப்போ உடனடியாக மிக அவசியமான ஒரு இது உள்ளூராட்சி திணைக்களம் எங்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ இந்த எழுத்தாளர்களுடைய ஆக்க இலக்கியங்களை வெளியீடு செய்ய வேண்டும். கொஞ்சம் எங்களோட மாகாண அமைச்சு செய்யுது, அது போதுமானதாக இல்லை. மாகாண க கல்வி பண்பாட்டல்கள் விளையாட்டுத்துறை அமைச்சு சில சில நூல்களை, முக்கியமான நூலை வெளியிடுகிறது. ஆனால் இது ஏனைய மாகாணங்களோட ஒப்படைக்க ஏனைய மாகாணங்களில் பல நூல்கள் இந்த எழுத்தாளர்களினால் வெளியீடு செய்யப்படுகின்றன. அப்போ எழுத்தாளர்களை தேடி அவர்களை இனம் கண்டு அவர்களுடைய அந்த சேவையை இந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை இந்த அரச நிறுவனங்கள், கொஞ்சம் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் எங்கட வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்போராக்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறார்கள், இல்லை என்று இல்லை. அது ஒரு இலட்சியபூர்வமாக சரியாக செய்ய வேண்டும். அதற்கு ஒரு அமைப்பு. அப்போ எங்களோட எழுத்தாளர்கள் கூட சில சில அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு உறுதியான எழுத்தாளர்களுடைய அமைப்பு இல்லை, அல்லது அவை ஒரு ஒன்றியத்தை உருவாக்கி அவர்கள் நூல்களை அந்த ஒன்றியத்தினூடாக வெளியீடு செய்யலாம். ஆக இது ஒரு பிஸ்னஸாக இருக்குது. பெரிய பெரிய வெளியீடு செய்கிற நிறுவனங்கள் அப்போ அவை கேட்பார்கள். இப்போ என்னையெல்லாம் கேட்பார்கள், குமரன் புத்தகம் எல்லாம் கேட்கும், எஜுகேஷனில் இந்த புத்தகம் வேணும், இந்த புத்தகம் சார் எழுதுங்க. அவர்களுக்கு எழுதி கொடுத்தா காசு தருவார்கள்.
அது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சமுதாயத்துக்கு தேவையான ஏனைய நூல்கள் வர வேணும், இலக்கிய நூல்கள் வர வேணும், சிறுகதைகள் வர வேணும், ஆக்க இலக்கியங்கள் வர வேணும். எங்களுடைய மண்ணை பிரதிபலிக்கின்ற, எங்களுடைய மண்ணுடைய உணர்வுகளை வெளிக்காட்டுகின்ற பல சிறந்த ஆக்கங்கள் இன்னும் வெளிவராமல் இருக்கின்றன. இதுதான் இந்த கவலை. இப்போ நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டீர்கள். அப்போ இந்த கவலையை போக்க வேண்டும். இந்த ஏழை எழுத்தாளர்கள் அவர்களுக்கு சரியாக வழிகாட்டி உதவி செய்வதற்கான ஒரு உயர்ந்த அமைப்பை ஏற்படுத்துவதற்கு நாங்களும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். பார்ப்போம், இறைவன் உதவி செய்தார்.
எல்லாம் நல்லாக நடக்கும் சார். நல்லவர்கள் நினைத்தால் எல்லாமே நல்லாக நடக்கும் என்று கூறுவதை போல வந்து நாங்கள் ஒரு காலத்தில் வந்து கொடி கட்டி பறந்தோம். அது ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தோம்.
ம்
தற்பொழுது வந்து பல பிரச்சனைகளால் வந்து எங்களுடைய மாணவ சமுதாயம் பின்னோக்கி பின்னடைவைத்தான் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோமானால் ஒரு காலகட்டத்தில் எழுத்தறிவு வீதத்தில் நூறு வீதம் உச்சம், அதி உச்சத்தில் இருந்த ஒரு இடமே எங்களுடைய யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம்.
ம் ம் அப்பா
ஆனால் தற்போது வந்து மாணவர்கள் வந்து பல சமூக சீர்கேடான பின்னடைவான பழக்க வழக்கங்கள் விடயங்களுக்குள் ஆள்பட்டு எங்களுடைய மாணவ சமுதாயம் கொஞ்சம் சீர்குலைந்து கொண்டு செல்லுகின்றது. ஆனால் அதுவும் நிச்சயம் ஒரு திருந்தி மீண்டும் எங்களுடைய அந்த ஒரு காலம் வரும் என்று நினைக்கின்ற அந்த நோக்கி பயணிப்போம். அதற்கு அடிப்படை வாசிப்பு பழக்கம், கிரகித்தல் பழக்கம் இவற்றை எல்லாமே வந்து நீங்கள் சிறப்பாக முன்னெடுக்க வேண்டும்.
ம்
அதுதான் வந்து இந்த வாசிப்பு மாதத்திலே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு லட்சியமாக எடுத்து செயல்பட்டால் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பல முன்னணி பாடசாலை மாணவர்கள் எல்லாமே வந்து பல சமூக புரள்வான நடத்தைகளுக்குள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். முன்னணியில் வந்து ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் கொடிகட்டி பறந்த பாடசாலைகள் எல்லாமே வந்து தற்காலத்தில் கொஞ்சம் வீழ்ச்சி அடைந்து விட்டது என்றுதான் நாங்கள் சொல்ல முடியும்.
ம்
இந்த கட்டமைப்பு எல்லாம் வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள் மாற்றமடைந்து இன்னும் ஒரு சிறப்பான மாணவ சமுதாயம் எதிர்கால ஒரு சந்ததியை வந்து நாங்கள் உருவாக்கி கொள்வோம் என்று இந்த மாதத்தில் உறுதி பூண்டு கொள்ளுவோம் சார் நிச்சயமாக.
கட்டாயம் கட்டாயம்
இன்னும் ஒரு விடயம் வந்து இந்த காலத்தில் வந்து புதிதாக பல எழுத்தாளர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். புதிய புதிய எழுத்தாளர்கள் உருவாகிறார்கள்.
வருகிறார்
நாங்கள் சொல்வதுதான் நிதி பற்றாக்குறை ஒரு விடயமாக இருந்தாலுமே வந்து அவர்கள் தங்களுடைய திறமைகளை வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
வருகிறார்கள் காட்டுங்க.
அது ஒரு சிறந்த ஊடகமாக இருக்கின்றது. இவ்வாறு புதிதாக உருவாகி கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்களுக்கு நீங்கள் கூறுகின்ற அறிவுரைகள் என்னவாக இருக்கும்?
மிக முக்கியமாக அப்போ ஒரு எழுத்தாளராக வர வேணும்னு சொன்னால் அவர் நிறைய வாசிக்கணும். அப்போ இப்போ அந்த வாசிக்கிற கனவேர் எழுத்தாளராக வர அல்லது எழுத ஆசைப்படுகிறார்கள். நல்லது, உங்களுடைய ஆக்கத்தில் நல்ல விஷயம், நிறைய வாசிக்கணும். ஒரு கவிஞர்னா நிறைய கதை புத்தகங்கள் வாசிக்கணும், புத்தகங்கள் வாசிக்கணும். இப்போ நாங்கள் பாருங்க, நாங்கள் பொன்னியின் செல்வன், நான் ஓஎல்ஏ வாசிச்சுட்டேன், அப்போ அகிலண்ட பாவை விளக்கு, அப்போ இந்த இதெல்லாம் அப்படி ஒரு இலக்கிய ஒரு ரசனையே வரக்கூடியது. அப்போ முதல் நீங்கள் நிறைய வாசிக்கணும் ஒன்று. அடுத்தது அருமையாக நீங்கள் சொன்ன விஷயம், சமூக ஊடகங்களில் இப்போ நல்ல கவிதைகள், கட்டுரைகள், நல்ல விஷயங்கள், கருத்துக்கள், ஹைகோ கவிதைகள் எல்லாம் சரியான சிந்திக்க தூண்டுற ஆக்கங்களை எங்களுடைய இளைஞர்கள் வெளியிடுகிறார்கள். வெரி குட், அதை நீங்கள் வெளியிடுங்க. அப்புறம் அதை நீங்கள் புக்காக வெளியில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்போ அது இப்போ புக்குக்கு காசு இல்லை என்றால் ஒரு மாற்று இது இ புக். இப்போ நாங்கள் எங்களோட காலேஜ் எஜுகேஷனில் நிறைய பிள்ளைகளோட புத்தகத்தை இ புக்காக வெளியிடுவோம், ஒரு பத்து கோப்பி அடிப்போம். அப்போ அந்த காசு பிரச்சனைக்காக அது எல்லாரும் வாசிப்பினோம், உலகம் முழுக்க வாசிப்பினோம். அது ஒரு மாற்று சிந்தனை. இப்போ நீங்கள் ஒரு அருமையான விஷயத்தை இதில் லிங்க் பண்ணுறீங்க. அப்போ சமூக ஊடகங்கள் மிக பவர்ஃபுல்லாக இருக்குது, அதை சரியாக பயன்படுத்தணும். கொஞ்சம் பேர் பயன்படுத்துகிறார்கள். வெளிநாட்டில் இருக்கிற கன எழுத்தாளர்கள், இப்போ என்னோட மாணவர்கள் கூட கன பேர் பிரான்ஸ் வெளிநாடுகள் இருக்கிறாங்க, அவங்க நல்லா எழுதுறாங்க. அவங்க சமூக ஊடகங்களால் புத்தகங்கள், தங்களுடைய கட்டுரைகள், ஆய்வு கட்டுரைகள், எஜுகேஷன் தொடர்பான விஷயங்கள் எழுதுறாங்க. அப்போ இது ஒரு கலாச்சார மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ பொதுவாக்களுக்கு இந்த அப்போ அவங்களுக்கு இந்த தகவல் தொழில்நுட்ப ஆற்றலும் இருக்குது. அப்போ டிவைஸை பயன்படுத்துறது, ஸோ வீடியோ எடுக்கிறது, த்ரீ ஃபேஸில். அப்போ உங்களோட ஊடகம் பாருங்க. அப்போ DANTV நிறைய சமூகம் சார்ந்த வேலை திட்டங்களை நிறைய செய்கிறது, ஒரு மிகப்பெரிய சமூக விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. ஸோ இதுவும் ஒரு வாசிப்பின் பிரதிபலிப்பு தான். அப்போ வாசிப்பின் பிரதிபலிப்பாக இன்றைக்கு சமூக ஊடகமும் தகவல் தொழில்நுட்பமும் ஒரு பெரிய சேஞ்சை ஏற்படுத்துது. இது இந்த புதிய நீங்கள் சொன்ன புதிய கல்வி சீர்திருத்தத்திலையும். ஸோ இது டீச்சர்ஸுக்கு இப்போ ட்ரைனிங் ப்ரோக்ராம், அவ டிவைஸை பயன்படுத்துறது, ஒரு ஊடகத்தை பயன்படுத்துறது. அடுத்தது அப்போ தேசிய கல்வி நிர்வாகம், கல்வி அமைச்சு இப்போ ஆசிரியர்களுக்கான இந்த பயிற்சியையும், அப்போ அவர் ஒரு எழுத்தாளராக ஆக்கத்திறனாளராக வர்றதோட அவர் ஒரு இந்த ஊடகங்களை பயன்படுத்தி இந்த ஆக்கத்திறனை விருத்தி செய்கிறது. அப்போ இந்த புதிய அடுத்த சந்ததி, இளம் சந்ததி பிள்ளைகளுக்கு இப்போ பாடசாலை கலைத்திட்டத்திலேயும் அது இணைக்கப்பட்டிருக்கு, அவ வரலாம், அது வெரி குட். அடுத்ததாக ஏனையவை, ஏனைய சமயம், கலாச்சாரம், பண்பாடு, ஏனையவையும் இந்த வாசிப்பு கலாச்சாரத்தை விருத்தி செய்யறதுக்கு பல செயற்திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும்.
கட்டாயம் சார். குறிப்பாக வந்து இதனூடாகவே அடுத்தும் ஒரு கேள்வி, ஒரு எங்களுடைய எழுத்தாளர்கள் புதிதாக தோன்றி கொண்டு இருந்தாலுமே வந்து பாடசாலை மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் என்னவாறான செயற்றிட்டங்களை வந்து முன்னெடுப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள்?
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேலை திட்டங்களும் செய்கிறோம். ஒன்று பாடசாலை மட்டத்தில் செமினார் செய்கிறோம் டீச்சர்ஸுக்கு, பிரின்சிபல் இருக்குது, அது வலயம், மாகாண மட்டத்திலேயே சில செயற்திட்டங்கள் நடக்குது. இப்போ காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இலங்கையில் இருபது காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் இருக்குது, டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம். அது இந்த ரூம் ரீட் நிறுவனம், தேசிய கல்வி நிர்வாகம் இணைந்து எல்லா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இலங்கை முழுக்க இருக்கிற சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் மீடியம் அவன் ஹேண்ட்போனில் எந்த புத்தகமும் எடுத்து படிக்கலாம், லிங்கை கொடுக்குறாங்க. அதே போல் கல்வி அமைச்சின்ற இ தக்சலாவை அதில் புக்ஸை படிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை கொடுக்குறாங்க. அப்போ பல சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதை லிங்க் பண்ணுறது, அதை ஒழுங்குபடுத்துறது, அதை சொல்லி கொடுக்கறது பிள்ளைகளுக்கு, அது இன்றைக்கு மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அடுத்ததாக இப்போ பாருங்க, உதாரணம் நீங்கள் அடுத்த சொன்னீங்க, நாங்கள் சமயத்தில் அப்போ இப்போ சமயத்தில் இன்னும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேலை திட்டங்களை செய்கிறது, எங்களோட சமய பிரச்சாரர்களுடைய அதாவது சமய நற்சிந்தனை விழுமியங்கள் தொடர்பாக கோயில்களில் அந்த கதாபிரசங்கள் பேசுகிறதெல்லாம் குறைஞ்சு கொண்டு வந்திருக்குது. அப்போ இப்போ நாங்கள் மீண்டும் அதை கட்டி எழுப்பி, அப்போ உங்களோட இந்த ஓம் டிவி பார்த்தா தெரியும், உலகம் முழுக்கவே பார்ப்பார்கள். வெளிநாட்டில் இருந்தெல்லாம் சொல்வார்களா இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. அப்போ ஒரு மிக உயர்ந்த ஒரு வாசிப்பு கலாச்சாரம், ஸோ ஊடக கலாச்சாரத்தை மதத்தோடு ஏற்படுத்தி கொண்டிருக்குது. அப்போ அதில் பார்த்தா பிரசங்கம் செய்கிற கோயில், அங்கே செய்கிற விடயங்கள் சொல்லப்படுகிறது. பிறகு அவர் பிரசங்கி, அப்போ நாங்களே அந்த செயல் திட்டத்தில் இருக்கிறோம். அந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே அவர் கேள்வி கேட்பார். இப்போ முந்தைய அப்படி கேள்வி கேட்குற இல்லை, கேள்வி கேட்டு பிள்ளைகள் பதில் சொன்னால் அவைக்கு புத்தகம் பரிசு. பிறகு நாங்கள் சில நேரம் டைம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த புத்தகத்தில் உள்ள முக்கியமான விஷயத்தை அவை வாசிக்க வர்றது, பிள்ளைகளை வாசிக்க வர்றது, பிறகு கேள்வி கேட்கறது. இப்படி வாசிப்பு கலாச்சாரத்தை மாணவர்களை நோக்கி, வாடிக்கையாளர்களை நோக்கி, இப்போ எல்லாம் அப்படித்தானே நுகர்வு வாடிக்கையாளர்களை நோக்கி. அப்போ எது தரம், குவாலிட்டி என்ன என்ன, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்போ வாசிப்பு கஸ்டமர்ஸுக்கு அவையை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அவையை நோக்கி போகணும். அதுதான் இப்போ நாங்கள் விழிப்புணர்வு செய்கிறோம். உங்களுடைய இந்த இந்த நிகழ்ச்சி ஒரு அருமையான நிகழ்ச்சி, பல பேரை சிந்திக்கவும் செயற்படவும் தோன்றும். அதே நேரத்தில் இதை பிரச்சாரமாக விழிப்புணர்வாக ஒரு கருத்தேற்றமாக செய்கின்ற பொழுதோ இந்த புதிய சந்ததியை நாங்கள் சரியாக உருவாக்க முடியும்.
நிச்சயமாக சார், ஒரு இந்த தொடர்ச்சியாக மூன்று வாரங்களாக ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடலாக இருந்தது. பல விடயங்களை நீங்கள் மே கூறியிருந்தீர்கள். பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு பயன் பெற்றுக் கொள்ளக்கூடிய விடயங்களாக அமைந்திருக்கும். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மூன்று வாரமாக எங்களுடன் இணைந்து கொண்டமைக்கு நிகழ்ச்சியின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
வணக்கம்.
நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.